உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புத பலன்களும் அதனால் கிடைக்கக்கூடிய மேன்மைகளும் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மிதுன ராசினா புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. புத்தி கூர்மையும் திறமை ஆற்றலும் மற்றவர்களுடைய நிலையை கண்டு வளைஞ்சு கொடுத்து எந்த ஒரு வேலையும் முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு பக்க பலம், அவர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக முடிச்சு கொடுப்பீங்க. அவங்க எங்கேயாவது போகணும் வரணும்னா அவங்களுக்கு எந்த லெவலுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுமோ, நட்பு ரீதியிலையும் சரி, ஒரு வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, எந்த ஒரு துறையிலையும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் கடின உழைப்பாளிகள். ஆனால் இந்த கடின உழைப்புக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப நாளாக முயற்சிகள் பலமாக இருக்குது, பட் அதற்குண்டான பலன்கள் மிக குறைவாக இருக்குது. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய ஃபுல் எஃபோர்ட் ட்ராப் ஆகுது. என்ன செஞ்சாலும் அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்க முடியல, கஷ்டப்படுறீங்க. ஆனால் அந்த பலனை அனுபவிக்கிறது வேற ஒருத்தராக இருக்கிறாங்க. இந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் ஏன் டவுன் ஆகுது? இதில் இனம் புரியாத பயம், மன பயம், பதட்டம், எங்கே நம்மளுடைய அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, குடுக்கல் வாங்கல், இதில் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்ற ஒரு இனம் புரியாத மன அழுத்தங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா குரு ஜென்மத்தில் இருக்கார் இல்லையா, அதுலேயும் இப்போ வக்கர நிலையில் இருக்கிறார். வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு மிக மிக ஒரு நெகட்டிவான ஒரு மன அழுத்தங்களை கொடுத்துருவார். அப்போது நம்ம எதை செய்யணுமோ அதை மிஸ் பண்ணிவிடுவோம், எதை செய்யக்கூடாதோ அதை சடனாக கமிட்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதனால் அது கொடுத்ததுக்கப்புறம் அதை விட்டு வெளியில் வர முடியாமல் அதுவே படும் டென்ஷனாக உங்களுக்கு மாறிடும். இதை மட்டும் இல்லை, இந்த டென்ஷனையும் தாண்டி சிந்திக்கு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, ஃபேமிலி ரீதியிலையும் குழப்பங்கள், நம்ம கூட இருக்கக்கூடியவங்க, நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, அவங்களே உங்களை புரிஞ்சிக்காம உங்களை ரொம்பவும் மன அழுத்தத்திற்கு கொண்டு போகக்கூடிய நிலைமையை காலாயிடுவீங்க. அப்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு விதத்தில் பிரச்சனை இல்லை, பல விதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, திருமணமாகி கொஞ்சம் நாட்களிலேயே காரணமே இல்லாத டைவர்ஸ்க்கு போகக்கூடிய நிலைமைகளெல்லாம் சந்திச்சவங்க இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த இந்த குரு வக்கர நிலையில் அடைஞ்சதுலேருந்தே ஆரோக்கிய ரீதியில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் வேலையை செய்ய முடியல, சரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லை, மைண்ட் ரீதியில் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. அந்த கிளாரிட்டி இல்லாததுனால எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பு உருவாகுது. தன்னை சுற்றி தன்னோட இருக்கக்கூடியவங்க இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தவங்க திடீர்னு உங்களை விட்டு விலகி போனால் அது எவ்வளோ மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்தாச்சு. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குமா, நம்ம நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவோமோ நினச்ச உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல ராகு ப்ளஸ் சுக்கிரன் இணையறாங்க. ஐந்து கிரகங்கள் அந்த இடத்துல இணையுது. சூரியன் மட்டும் பதினாறாம் தேதி பயிற்சியாகி பத்தாம் வீட்டிற்கு வந்துடுவார். பத்தாம் வீடுன்றது உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ அந்த இடத்துல வந்து சூரியன் நிற்கிறது மிகச்சிறந்த பலமான ஒரு காலகட்டங்கள். இதில் சனியும் சுக்கிரனும் இணையக்கூடிய காலமும் பார்த்தீங்கன்னா அந்த மீனத்தில் தான். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்திலையும் சுக்கிரன் வந்துடுவார். பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கிரன் சனியோடு இணையிறாரு. இதில் ராகு ஒன்பது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல பலம் பெற்று நிற்கிறாரு. இதில் மூன்றாம் வீட்டில் வருடக்கோள்களாகப்பட்ட கேது மிகச்சிறந்த யோகத்தோடு நிற்கிறார். அப்போது உங்களுடைய எய்ம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் எதுலேயும் தெளிவாக இறங்கி செயல்படக்கூடிய நேரமாக இது மாறும். அதுலேயும் ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தையில் முடியாத சில விஷயங்கள் பேச்சுவார்த்தையில் முடியக்கூடிய காலமாக இது நடக்கும். இதில் மிகச்சிறந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமும் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். நான் சொன்ன மாதிரி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ்கா போகக்கூடிய நிலம் உருவானவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலம், உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களோட வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு வெளி முயற்சிகள், ரொம்ப நாளாக வெளிநாடு வந்து வெளிநாட்டில் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், பட் இன்னைக்கு வரைக்குமே எதுலேயுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கே அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலைகள் வேண்டாம். சில மாறுதல்களும் சில மாற்றங்களும் சடனாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உதயமாகும். ப்ளஸ் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வேலையிலிருந்து இடமாற்றங்கள் அடையலாமா நினைப்பீங்க. கண்டிப்பாக இப்போ அது ஒரு சரியான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இன்னும் இந்த குரு வக்கர நிலையை விட இந்த வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் உங்களுக்கு இடமாற்றங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கும். அந்த வக்கர நிவர்த்தியை பற்றி அடுத்த காணொலியில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். அதே நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பலம் பெறுது, பத்தாம் பாவம் பலம் பெறுது, பதினொன்று லாபஸ்தானமும் பலம் பெறுது. அப்போ ஒன்பதுன்றது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். பாக்கியங்கள்ன்றது என்னன்னா உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க அதற்குரிய வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அதே சமயம் நீங்கள் ஒரு வண்டி வாகனங்கள் மட்டும் அல்லாமல் திருமண முயற்சிகளை வந்து கையாண்டு ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் தடை ஆகிட்டே இருக்குது, இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை நினச்சி கன்ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜில் கூட அது ரிஜெக்ட் ஆகி போயிடுச்சு, இது எப்படி சரி பண்ண போகிறேன்னு தெரியலையேன்ற ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய அந்த கெட்டதை நீங்கி ஒரு நல்ல காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். ப்ளஸ் புது தொழில் முயற்சிகள் கைக்கூடி வரும். ஆல்ரெடி இருக்கிற தொழிலில் தேவையில்லா சரிவுகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே நேரத்தில் வேலையில் தேவையில்லா குடைச்சல்களால் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இதிலிருந்து அழகாக நீங்கள் ரிலீஃப் ஆகி வெளியில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய மேன்மைகளை அடையிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். ஆக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியிலையும் வேலை சார்ந்த அமைப்புகளிலும் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். நான் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், வேலை எனக்கு அமையலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, வேலை கிடைச்சிடும். அதே நேரத்தில் அரசு உத்தியோகத்திற்கு உண்டான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதற்குண்டான எல்லா எக்ஸாமையும் நான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பட் அரை மார்க்கு ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்கள், அது வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் திருமணம் செய்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லா குழப்பங்கள் உருவாகி இருந்திருக்கும். இதனால் மன சஞ்சலங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு வைராக்கியமாகவே மாறி இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த இடத்துல ஒரு நல்ல தெளிவான ஒரு அழகான அற்புதமான மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உருவாக போகுது. அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. கவலைகள் வேண்டாம். மேற்கொண்டு மிதுன ராசி அன்பர்களினுடைய கடின உழைப்புக்கு கிடைச்ச ஒரு அருமையான நேரமாக இதை நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குருவால் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகாக வெளியில் வர போகிறீங்க. அதே சமயம் பணம் வாங்கின இடத்துல கொடுக்க முடியாத ஒரு பட்சம், கேட்ட இடத்துலையும் பணம் வராத ஒரு சூழல், இது எல்லாமே உங்களுக்கு டேர்னிங் ஆகி அழகாக உங்களுக்கு கை கொடுக்குற நேரமாக இது மாறப்போகுது. மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக இது மாறப்போகுது. மூவ் பண்ணுங்க. பிள்ளைகள் உங்கள் பேச்சை மீறி சில விஷயங்களை செய்துட்டாங்களேன்ற வருத்தம் வேண்டாம். அதிலிருந்து அழகாக அவங்கள டேலி பண்ணி அவங்கள ஒரு நல்ல பொசிஷனில் நிற்க வைப்பீங்க.
அது உங்களுக்கு சாதகமாக மாறும். மாறத்துக்குண்டான ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அதில் பரல்கள் நாலுக்கு மேலே ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. பட் நாலுக்கு கீழே டவுன் ஆகிடுச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மேலும் மேலும் வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.